കണ്ണാടി നിർമ്മിക്കുന്നതിൻ്റെ തൊട്ട് അവിടെ തന്നെ കിട്ടുന്ന ചെളിയാണ് ഉപയോഗിക്കുന്നത് എന്ന് പറയുന്നതിൻ്റെ തൊട്ട് അത്താംകുടിയിൽ തന്നെയുള്ള മണലാണ് ഇവർ ഉപയോഗിക്കുന്നത് അതവിടെ മാത്രമേ ലഭ്യമാകത്തുള്ളൂ അവർ പറയുന്നത് അത് അരിച്ചാണ് ഇപ്രകാരം ആക്കി എടുക്കുന്നത് അരിച്ചെടുത്ത് കഴിഞ്ഞിട്ടാണ് ആ മണലൂടെ മിക്സ് ചെയ്തിട്ടാണ് അവർ അത്താംകുടി ടൈൽ ഉണ്ടാക്കാൻ വേണ്ടി അതിനെ ഉപയോഗിക്കുന്നത് എന്നിട്ട് സാധാ ചരൽ സാധനങ്ങളൊക്കെ ഇട്ട് നമ്മുടെ മസാലക്കൂട്ടിയാണ് അവർ ചെയ്യാറുള്ളത് ഇത് ഫസ്റ്റ് ലെയർ ഗ്ലാസ് അവർ വെക്കാറുണ്ട് ഗ്ലാസ് ആണ് പത്ത് പത്താണ് അതിൻ്റെ സൈസ് വരുന്നത് ഗ്ലാസ് വെച്ച് കഴിഞ്ഞിട്ട് അത് എസ് എസിൽ അതിൻ്റെ ഡിസൈൻ ഉണ്ടാക്കിയിട്ടുണ്ട് അതിലേക്ക് ആവശ്യമായ രീതിയിൽ ആ ഡിസൈൻ്റെ അനുസരിച്ചുള്ള കളറുകൾ ഓക്സൈഡുകൾ മിക്സ് ചെയ്ത് വെച്ചിരിക്കുന്ന അതിനകത്ത് ഒഴിച്ചിട്ട് ഡിസൈൻ വെച്ചിരിക്കുന്ന അതിങ്ങിയെടുക്കും എടുത്തിട്ട് അതിൻ്റെ മണ്ടയ്ക്ക് ഈ മിക്സ് പൊടി വിതറി അതിൻ്റെ ഒന്ന് രണ്ട് ട്രിപ്പ് മിക്സ് പൊടി വിതറി ഞാൻ ഒന്ന് ഡ്രൈ മാറ്റിയിട്ട് അതിൻ്റെ മണ്ടയ്ക്കായിട്ട് നമ്മുടെ ചാന്ത് ഇട്ട് ഫിക്സ് ചെയ്ത് ചെറിയൊരു പ്രസ്സിങ്ങും കൊടുത്തിട്ട് എടുക്കുകയാണ് ചെയ്യുന്നത് അതിന് ശേഷം അത് കുറേ ദിവസം വെള്ളത്തിൽ ഉണങ്ങിയതിന് ശേഷം അത് വെള്ളത്തിലിട്ടേക്കും വെള്ളത്തിലിട്ടതിന് ശേഷമാണ് അത് പുറത്തെടുത്ത് ടൈലായിട്ട് ഉപയോഗിക്കുന്നത് ഇങ്ങനെയാണ് അതിൻ്റെ പ്രോസസ്സ് വരുന്നത് ഇത് അത്താംകുടിയിലുള്ള എല്ലാ മിക്ക കുടിൽ വ്യവസായം എന്നൊരു രീതിയിൽ എല്ലായിടവും ഉണ്ട് അവരവകാശപ്പെടുന്നത് അവിടുത്തെ മണലായതുകൊണ്ടാണെന്നാണ് പക്ഷേ ഇത് കണ്ടു കഴിയുമ്പോൾ നമുക്ക് ചെയ്യാൻ പറ്റുന്നതാണെന്നുള്ളൊരു തോന്നൽ ഉണ്ടാക്കുന്നതുകൊണ്ട് ഇതിൽ നമുക്ക് വീഡിയോ കാണാം പ്രകാരം ഉണ്ടാകുമെന്ന് നമുക്ക്

அவன் சைனிங் மாதிரி பாத்தீங்கன்னா தெரிஞ்சிடும் உங்களுக்கு அந்த கலர் வெளியாயிரும் பாத்தீங்க தெரியும் அவன் ஐசா இல்ல அப்படின்னு தெரியும் இதாகி போகுது சோப்பிட்டு படம் எல்லா கெமிக்கலும் ஒரே மாதிரி இருக்காது ஒண்ணு பவர் கூடுது தண்ணி வந்து நார்மல் தண்ணி வச்சு எப்ப வாஷ் பண்ணிக்கலாம் கெமிக்கல் பண்ணோம்னாக்க அந்த கலருக்கு அது வெளியாகிரும் டேமேஜ் ஆகி போனோம் அப்போ திருப்பி நீ ரெண்டு வேளை பண்ணி பாலிஷ் பண்ணுவோம் திருப்பி அப்புறம் அது பாலிஷ் பண்ணாம பெற்றுவோம் பாலிஷ் ஏன் பெற்றுவோம் பாலிஷ் பண்ணி எடுப்பாங்க திருப்பி அதை எப்படி பாலிஷ் பண்ணுவது

ஒன் ஃபீட் 10-10, பத்து 10 yeah 1 feet würde 20-10 9. பத்து 10-5 20-5 you வந்து or 2 அது or 2 식als 2 Background is இது foot இது வந்து இதுக்குள்ளே முழு வந்து போட்டாச்சு ஆ போட்டால் இங்கே இருக்குது அதுக்குள்ளே பாட்ரு சைடு பால் ஒட்டுறது ஃபுளோருக்கு ஃபினிஷிங் ஆச்சு அதே மாதிரி அவங்க போட்டிருக்கும் ஃப்ளோருக்கு ஃபைனலாக இருந்தால் கல் உங்களுக்கு அனுப்ப முடியும் ஃபைனலாக போட்டால் கல்லா ஆ ஃபினிஷிங் ஆகலை இது வந்து கழட்டி நீங்கள் கழட்டிவிட்டு இந்த இது ஃபுல்லாக இப்போ ஃபினிஷிங் பண்ணணும் சைடாக அப்புடில்லாம் இந்த சைனி பிசுகி வழக்கு பார்த்தீங்களா அதெல்லாம் ஃபீஸிங் பண்ணணும் ஆ கட் பண்ணணும் ஆமாம் அது வந்து நம்ம இந்த கல்ல தேமஜா வச்சு சொல்லணும்னா பினிஷிங் ஆயிரும் வந்துடும் காமிச்சி வந்து

கட்டிங் பண்ணுங்க கட் பண்ணி போட்டுவாங்க சண்டே அந்த ஏத்திக்க போறத டேமேஜ் ஆயிருது அது கட் பண்ணிட்டு கட் பண்ணி இந்த இடத்துல போட முடியுமா அந்த போட்டுவாங்க அப்படியே செஞ்சுகோங்க எட்ஜ் போக இருக்கா போக இருக்காது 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 அந்த டிசைன் டிசைன் வந்துட்டு அந்த இந்த டிசைன் டாப்

ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஆமா பெர் பீஸ் அல்ல பீஸ் கணக்கு பண்ண மாட்டாங்க ஸ்கொயர் ஃபீட்டுக்கு தேர்ட்டி ஃபைவ் ஸ்டார்ட் பண்ணுறாங்க ரூம் வீடு கொடுக்கும் போதே ஸ்கொயர் ஃபீட்டுனாக்கா ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு எழுபது வரும் ஐம்பத்தி அஞ்சு வரும் அந்த மாதிரி இங்கேயும் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஸ்டார்ட் பண்ணது தேர்ட்டி ஃபைவ் காமன் பீஸ் வந்து கனியா வனாலக்க 35 40 அந்த மாதிரி வரும் இந்த பீஸ் லேயே பண்ணி குடுக்கறவரா 55 70 அந்த மாதிரி 70 ஆகும் 70 ஆகும் தனியா லேயே பண்ணறதா சேர்த்து மொத்தமா

ஒயிட் சிமிண்ட் இருக்கு அதே மாதிரி அது மாதிரி அது வந்து சிமெண்ட் போட்டு சிமெண்ட் பண்ணி தளம் போட்டு அதுக்கப்புறம் லேஜ் அது ஆமா ஓகே இது சேம் அப்படியே டைல்ஸ் மாதிரி சேம் தான் அப்ப அங்க உங்க வந்து பண்ணதுக்காக தேர்ட்டி பேசிட்டு இருக்கேன்

கேரளா ஒருசூர்லருந்து வருவாங்க இப்போ பத்து கல்வி வேணும் அப்படின்னாக்கா அதுக்கு ஏற்றப்பட ஃபீஸ் கணக்கு பண்ணி கொடுத்துருவாங்க கிடையாது கூட வந்து வாங்கிட்டு போயிருக்கா கேரளா டைனிங் போடுறது